ஹாய் காய்ஸ், இப்போ டைம் வந்துட்டு கரெக்டாக 3:30 இருக்கும். ஸோ எனக்கு சுத்தமாக தூக்கம் வரல. என் பாப்பாவும் என்னை தூங்க விடலை. ஸோ இது எனக்கு 9th month வந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ வந்துட்டு 1 வீக் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் மந்த் வந்துட்டு டெலிவரி எனக்கு. ஸோ வந்து தூங்கவே முடியல, சுத்தமாக தூக்கம் வரல. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. நானே எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறேன், தூங்கவும் முடியல, ஒன்றும் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி என்னடா வாழ்க்கைன்ற மாதிரி இருக்கு எனக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு பாதி நேரத்தில் பசி எடுக்குது. இப்போ தான் எனக்கு இவ்வளோ மந்தில் எனக்கு அந்த தேர்ட் மந்தில் கொஞ்சம் பசி எடுத்துச்சு அப்பப்போ. ஆனால் இப்போ வந்துட்டு எனக்கு ரீசெண்டாக இந்த டைமில் தான் பசி ரொம்ப எடுக்குது. அதனால என்னால் சாப்பிட முடியல, எனக்கு பிடிக்க மாட்டேன்னுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே ஏஞ்சி தூங்கி எழுந்திரிச்சு அப்படியே உட்காந்துருக்கேன், என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு. எங்கள் அம்மா அப்பாலாம் அந்த வீட்டில் படுத்திருக்காங்க, நான் இங்கே அக்கா வீட்டில் படுத்திருக்கேன். என் மாமாவுக்கு கால் பண்ணி சொன்னால் அவன் என்ன திட்டுறான், பாப்பாவுக்கு பசிக்குது போய் சாப்பிடுன்னு சொல்லிட்டு. என்னால் சாப்பிடவே முடியல. ஸோ நீங்கள் இந்த டைமில் என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த டைம் தூக்கம் வரலன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்றதும் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றது கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா அம்மாவுக்கு அதெல்லாம் கொஞ்சம் தெரியாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் அப்படியே உட்காந்துட்ருக்கேன். எல்லோரும் தூங்கிட்டுருக்காங்க. என் தம்பிலாம் தூங்கிட்டு இருக்காங்க, மரண தூக்கத்தில் இருக்கான். எனக்கு மட்டும் சுத்தமாக தூக்கம் வரல. இது வரைக்கும் 2-3 டைம் வெளில ஏஞ்சி ஏஞ்சி போயிட்டு வந்துட்டேன். எங்கள் அம்மா அப்பாயும் வெளில ஏஞ்சி போகக்கூடாது சொன்னாங்க. பக்கத்து வீட்டில் ஒரு டெத் ஆயிடுச்சு, அதனால வெளில கண்ட நேரத்தில் எந்திரிச்சு வரக்கூடாதுமா அப்படின்னு சொன்னாங்க. நான் எங்கே கேட்டேன், 2-3 டைம் எந்திரிச்சு எந்திரிச்சு போயிட்டேன். பாப்பா வேற உதச்சது உதச்சபடியே இருக்குங்க, ஒன்றும் முடியல எனக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏஞ்சி உட்காந்துட்டேன். படுத்தே இருந்தேன், கால் ரொம்ப வலிச்சது, அதனால ஏஞ்சி உட்காந்துட்டேன். ஸோ உங்கள் ப்ரெக்னென்சியில் இப்படி நடந்திருக்கா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்துட்டு இதுக்கு என்ன சொல்யூஷனுன்றது சொல்லுங்கள். சரி, ஓகே, பாய்.